படவலாக காட்சியளிக்கின்றன. கடந்த ஆண்டு இதேபோல் விழா நடத்தி முதல் மதிப்பெண் பெற்ற திரு சென்றாயன் அவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. அந்த விழாவிற்கு நானும் எனது துணைவியாரும் வந்திருந்தோம். அப்போது எதிர்பாராத விதமாக என் கைகளுக்கு அந்த கேடயம் வந்தது. கேடயத்தை தொட்டு பார்த்த போது எனது கண்களில் கண்ணீர் துளி விழுந்தது. ஏனென்றால் அடுத்த வருடம் இது எனக்கு சொந்தமாகுமா என்ற ஏக்கம். அந்த ஏக்கத்தை இன்று இன்று எனது மகள் பாலதீக்ஷா நிறைவேற்றியார். அதற்கு காரணம் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இந்த விழாவிற்கு முழு உறுதுணையாக இருக்கும் நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இவர்கள்தான் காரணம். இவர்கள் அனைவரின் பொற்பாதங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மகள் ஜே பாலதீக்ஷா கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் எடுத்து பள்ளியின் முதல் மாணவியாக திகழ்வதற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான் முழு முழு காரணம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக தினந்தோறும் காலை ஐந்து மணிக்கு செல்போன் மூலமாக தலைமை ஆசிரியரின் குரல் குரல் தான் எங்களுக்கு எங்களுக்கும் என் மகளுக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தி இந்த மாபெரும் வெற்றியை உறுதுணையாக இருந்தது. ஐயா, உங்கள் குரலுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விடுமுறை நாட்கள் என்று பாராமல் சிறப்பு வகுப்பு நடத்தி மாணவ மாணவ செல்வங்களுக்கு வெற்றி பெற பெரிதும் உழைத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக செலுத்துகிறேன். மேலும் நமது பள்ளியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு மோகன்ராஜ் ஐயா அவர்களை, இவர் இவர் வந்து பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அல்ல, ஒவ்வொரு மாணவ மாணவிற்கும் பெற்றோராய் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது உழைப்பு, அவரது நடத்த நடவடிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எனவே இவர்கள் அனைவருக்கும் ஆணை எங்களின் ஆனந்த கண்ணீர் அவர்களின் பொற்பாதங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். குறிப்பு: ஜெயக்குமார் மோகனப்பிரியா பால என் மகள் பாலதீக்ஷா என்ற நிலை மாறி பாலதீக்ஷா அப்பா அம்மா ஜெயக்குமார் மோகனப்பிரியா என்ற பெருமையை எங்கள் மகள் எங்களுக்கு கொடுத்தாள். அதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் வந்து எங்கள் டீச்சர்ஸ் ஃபைவ் மெம்பர்ஸ் இல்லைன்னா நான் இங்கே வந்து நின்றுருக்க மாட்டேன். நான் வந்து படிக்க படிக்க ஆரம்பித்ததுக்கும் ஆ- ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் டீச்சர்ஸ் வந்து ஒரு ஒரு பிள்ளையா வந்து என்னை ஒரு கொஞ்சம் இது பண்ணாங்க. அதுக்கு thanks சொல்லிக்கிறேன். எனக்கு Thanks to all my teachers and my headmaster and H M sir and P T A தலைவர் sir.